வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
குன்னூர் அரசு லாலி மருத்துவமனை அருகே அலைசேட் காம்பவுண்ட் பகுதியைச் சேர்ந்தவர் ரவி. இவரது மனைவி ஜெயலட்சுமி, வயது நாற்பத்தி இரண்டு, தனியார் பள்ளி ஆசிரியை. இவரது மகள்கள் வர்ஷா, வையூ. குன்னூரில் நேற்றிரவு ஒன்பது மணியில் இருந்து கனமழை கொட்டி தீர்த்தது. ஜெயலட்சுமி வீட்டின் நடைபாதை பகுதியில் இரவு பத்து மணிக்கு மண் சரிவு ஏற்பட்டது. சப்தம் கேட்டு கதவை திறந்து வெளியே வந்த ஜெயலட்சுமி மண் சரிவில் சிக்கி மண்ணில் புதைந்தார். மற்ற மூவர் வீட்டில் இருந்து வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டது. குன்னூர் தீயணைப்புத் துறையினர் அப்பகுதி மக்கள் வீட்டில் சிக்கியவர்களை பத்திரமாக மீட்டனர். மண்ணில் புதைந்த ஜெயலட்சுமியின் உடல் இரவு பதினோரு மணிக்கு சடலமாக மீட்கப்பட்டது. வருவாய்த்துறை, போலீசார் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மண்ணில் புதைந்து ஆசிரியர் ஜெயலட்சுமி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது. கிழக்கு சுழற்சி காற்றின் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. கடந்த ஒரு வாரமாக கடும் வெயில் வாட்டிய நிலையில் கனமழையால் வெப்பம் தணிந்தது. மழை காரணமாக சம்பா நெல் சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர்.
யாருக்கு? அந்த நல்லா அந்த அதுல அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணினா மேலே ஒரு ஆரோ மார்க் மாதிரி வரும். அந்த மேலே ஆரோல ப்ரெஸ் பண்ணினா எனக்கு.
டி we are என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும் Dinamalar நாளிதழ் நிறுவனர் டி வி ராமசுப்பையரின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா அக்டோபர் இரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மதுரை ஜெய்ஹிந்துபுரம் தனியார் பள்ளி ஓவிய ஆசிரியர் தங்கராஜ் பாண்டியன் வித்தியாசமான முறையில் டி we are உருவத்தை தமிழ் மற்றும் வட்டெழுத்துக்களால் உருவாக்கி அசத்தியுள்ளார்.
Dinamalar மேலே எனக்கு ரொம்ப பற்று அதிகம். சிறு வயதிலிருந்தே Dinamalar ரொம்ப படிப்பேன். Dinamalar நிறுவனர் டி வி ராமசுப்பையருடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழாவில் அவருடைய ஓவியத்தை தமிழ் எழுத்துக்கள்லையும் வட்டெழுத்துக்களையும் இந்த ட்ரிப் ஒரு வித்தியாசமான முயற்சியாக நான் இதை வந்து நான் செஞ்சிருக்கேன், வரைஞ்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி நூற்றி பதிமூணாவது பிறந்த நாள் விழாவில் அரச இலையில அவருடைய படத்தை அக்ரலிக் பெயிண்டில் வரைஞ்சிருக்கேன். Dinamalar வந்து என்னைக்குமே ஒரு உண்மையின் உரைகள், மக்களுக்கு ரொம்ப தமிழ் தொண்டாட்டிட்டு இருக்காங்க. Dinamalar நிறுவனர் டி வி ராமசுப்பையர் வந்து தமிழுக்கும் நம்ம தமிழ் பத்திரிகை துறைக்கும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பங்காற்றியிருக்காரு. அது மேன்மேலும் தொடரணும். அவருடைய புகழ் என்னைக்கும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் என்னைக்கும் இருக்கணும். நான் வந்து தீவிர Dinamalarுடைய தீவிரமான ரசிகன். அவருடைய படத்தை நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழாவில் அவருடைய படத்தை நான் வரைஞ்சதை வந்து ஓவியத்தை வரைஞ்சதை வந்து நான் ஒரு பெருமையா நினைக்கிறேன். இது ஒரு பெரிய பாக்கியமாகவும் நினைக்கிறேன். Dinamalarக்கு நன்றி. இந்த ஓவியத்தை நான் வரைகிறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் எனக்கு டைம் ஆச்சு. பள்ளி வேலை நாட்கள் போக மீதி மீதி நேரம் மாலை நாட்கள் மாலை நேரத்தில் வந்து இதை வரைஞ்சேன். தினசரி ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி வரைஞ்சேன். ஒரு நாலு மணி நேரத்தில் ரெண்டு நாளில் நான் இதை முடித்தேன். Dinamalarக்கு நன்றி. இந்த ஓவியம் வந்து ஒரு அஞ்சரை அடி நீளம், மூன்று அடி அகலத்தில் நான் பண்ணியிருக்கேன்.
தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் Dinamalar நாளிதழ் மூலம் தொண்டாற்றிய டி வி ஆர் உருவப்படத்தினை வரைந்ததற்கு தான் பெருமை கொள்வதாக ஓவிய ஆசிரியர் தங்கராஜ் பாண்டியன் பெருமிதம் கொண்டார். ஓவிய ஆசிரியர் தங்கராஜ் பாண்டியனை வாழ்த்த ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்று ஆறு இரண்டு ஐந்து நான்கு ஐந்தில் ஹலோ சொல்லலாம். மதுரை நரிமேட்டில் உள்ள மத்திய அரசின் கேந்திர வித்யாலயா மற்றும் பொன்மேனியில் உள்ள ஜீவனா உள்ளிட்ட மூன்று பள்ளிகளில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக இமெயில் மூலம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மோப்ப நாய்களுடன் மிரட்டல் விடுக்கப்பட்ட மூன்று பள்ளிகளிலும் தீவிர சோதனை நடத்தினர். பெற்றோர்கள் பள்ளிகள் முன்பு குவிந்தனர். பதட்டமடைய வேண்டாம் என பெற்றோர்களை பள்ளி நிர்வாகம் மற்றும் போலீசார் கேட்டுக் கொண்டனர். இந்த சோதனையில் வெடிகுண்டு எதுவும் சிக்கவில்லை. இமெயிலில் வந்த தகவல் வெறும் புரளி என தெரிந்து போலீசார் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து இமெயில் அனுப்பிய ஆசாமியை போலீசார் தேடுகின்றனர். மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி ஸ்ரீரங்கம் கோவில் வந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவிலில் மூலவர் சன்னதி, தாயார் சன்னதி உள்ளிட்ட சன்னதிகளுக்கு சென்று தரிசனம் செய்தார். அவருக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். காவிரி விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தார்.
When rain god given strength to us actually by nature wise. There is no dispute between Karnataka and Tamil Nadu farmers. Only thing, the deficit rainfall season, we have some critical issues. In this issue, I request we don't mix politics. We are all brothers and sisters. How we share for the welfare of the both the state farming community, that is important for me. These things are will not going to helpful through legal battle. Only give and take policy to give strength to both the farming community, both the state. For that amicably we have to work it out. That's why my request is that.
Kovai Kuniyamuthur பகுதியில் ஸ்டேட் வங்கி ஏடிஎம் உள்ளது. ஏடிஎம் மெஷினில் பணம் வெளியே வரும் இடத்தில் செல்லோ டேப் ஓட்டப்பட்டிருந்தது. வாடிக்கையாளர்கள் தங்களது ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுக்கும் போது மெஷினில் இருந்து பணம் வெளியே வராது. அந்த பணம் மீண்டும் மெஷினுக்குள் செல்லாமல் இடையில் சிக்கிக் கொள்ளும். வாடிக்கையாளர்கள் பணம் வராததால் ஏமாற்றத்துடன் வெளியே செல்வர். இதை மறைந்திருந்து நோட்டமிடும் மர்ம ஆசாமிகள் உடனடியாக ஏடிஎம் மையத்திற்குள் நுழைந்து தாங்கள் ஓட்டிய டேப்பை அகற்றுவர். டேப் அகற்றப்பட்டதும் மிஷினில் இருந்து பணம் வெளியே வரும். அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு மர்ம ஆசாமிகள் எஸ்கேப் ஆகிவிடுவர். கடந்த சில நாட்களாக வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு ஏடிஎம் மிஷினில் இருந்து பணம் வராதது குறித்து ஸ்டேட் வங்கி அதிகாரிகளிடம் புகார் கூறினர். இதையடுத்து அங்கிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதில் மர்ம ஆசாமிகள் இருவர் ஏடிஎம் மிஷின்களில் செல்லோ டேப் ஓட்டிவிட்டு செல்வதும், சிறிது நேரத்திற்கு பின் மீண்டும் வந்து செல்லோ டேப்பை அகற்றிவிட்டு நூதன முறையில் பணத்தை எடுத்து செல்வதும் பதிவாகியிருந்தது. போலீஸ் விசாரணையில் சிசிடிவியில் பதிவாகியிருந்த கொள்ளையர் இருவர் ஓபியை சேர்ந்த ஏடிஎம் கொள்ளையர்கள் என தெரியவந்தது. இவர்கள் குனியமுத்தூர் மட்டுமின்றி ரத்தினபுரி, கருமத்தம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஐந்து ஏடிஎம்களில் இதேபோல் நூதன முறையில் திருட்டில் ஈடுபட்டது உறுதியானது. சமீபத்தில் கேரளாவில் நடந்த ஏடிஎம் கொள்ளை வழக்கில் நாமக்கல் போலீசாரால் அசர் அலி என்பவன் சுட்டுக் கொல்லப்பட்டான். இவர்களது போட்டோவை அசர் அலியிடம் போலீசார் காட்டி விவரம் கேட்டனர். அதற்கு அவன் இவர்களை பார்த்ததில்லை, அவர்களை பற்றி விவரம் தெரியாது என கூறியுள்ளான். தனிப்படை அமைத்த ஏடிஎம் கொள்ளையர்கள் இருவரை போலீசார் தேடுகின்றனர்.